Okay, your time start now. தற்சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை நல்லூர் வஸ்தாவி வகையரா மூக்குரா தேவர் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
KMP முத்து மாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ப முத்துராமலிங்க தேவர், நல்லூர் ப முத்துராமலிங்க தேவர் ராஜம்மாள் அவர்களின் பேரன் மற்றும் பேத்திகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது என்பதை வெறும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இன்றைய தினம் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களுக்கு நல்லூர் சீமை மற்றும் INR elevens Netaji இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நல்லூர் வஸ்தாவி வகையரா மூக்குராத்தேவர் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனி அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
நல்லூர் பி கோட்டைசாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி பெரிய பாளைப்பட்டி AK Ajithkumar rocket சவுரை காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்தில் வருகிறமாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் வஸ்தாவி வகையரா மூக்குரா தேவர் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் KMP Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்பதில் ஏற்று வருகின்ற கே அழகுமலை கண்ணன் நல்லூர் முன்னாள் இந்திய ராணுவ வீரர் அவர்களை விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சிட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபுடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி பெரிய பாளைப்பட்டி AK Ajithkumar rocket சவலை காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள்.
அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்ட மேலச்சாக்குள பழனியம்மாள் கிழவத்தேவர் அவரது முத்துக்காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு
மேல சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா, பலவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்க வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை ஏட்டி பறிப்பதற்கு காலையோ
காளையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மெல்லி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நல்லூர் இருப்பு முதுகுளத்தூர் எம் இது மட்டும். இந்த மாடுக்கு சிறப்பு பரிசா SK Keeranur சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக Mudukulathur Sri modern cement works அன்பு சொன்ன சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விளக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை நல்லூர் வஸ்தானி வகையரா மூக்கூராத்தவர் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் கால்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
KFP Muthumariamman இணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனி அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி ஓட்டமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு சேதி சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் KMP
Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரனூர் பிஜேபி முதுகுளத்தூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதுகுளத்தூர் மேற்கு ஒன்றிய துணைத் தலைவரும் கமிஷன் மண்டி உரிமையாளர் VM Vijayan அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ண உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நல்லூர்
வஸ்தாவி வகையரா மூக்கூரா தேவர் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளக்காரி மு மொட்டையன் முன்னால் கள்ளக்காரி மு மொட்டையன் ஆர்மி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி எடுத்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
KMP Muthumariamman துணையோடு
கொட்டாப்பட்டி கண்ணனி அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் நல்லூர் புகழை நிலை நாட்டிடவும்
26ஆம் ஆண்டு பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
INR elevens Netaji இளைஞர்கள் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வஸ்தாவி வகைரா மூக்கூரா தேவர் செல்வி குடும்பத்தார் சார்பாக
நல்லூர் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை,
அந்த காளையினை அடக்கியே வீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் KMP Muthumari அம்மன் துணையோடு
கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துட்டிப்பான வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்ப நம்பர் 09 எந்திரிச்சுங்க. வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி பெரியபாளைப்பட்டி AK Ajithkumar rocket சவலைக்காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்பு ஏற்று வருகின்றிருக்க நல்லூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் தங்க பாண்டியன்.
அவருடைய தவ புதல்வர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கம மூக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டமா
ராமநாதபுர சீமையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
யாருக்கும் விசிலடிக்க தெரியாது, கொலை ஓட தெரியாது. எங்க பார்த்து நல்லா சோர சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையா.
காலை அருகாலா நேரங்கள் ஒருங்கி விட்டன.
ஆழங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா,
9 நண்பர்களா, அருமை நிறநாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி பெரிய பாலப்பட்டி AK Ajithkumar rocket சவலை காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ்.
கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பு.